இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராய் இருக்கிறார். ஏசாயா 12ஆம் அதிகாரம் 6வது வசனம். சீயோனில் வாசமாய் இருக்கிறவளே, நீ சத்தமிட்டு கெம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார். எனக்கு ஆராதனை செய்யும்படி என் ஜனங்களை அனுப்பிவிடு என்று பார்வோனிடம் மோசேயை அனுப்பினார். இன்று நம்மையும் அவரை பார்த்து சத்தமிட்டு கெம்பீரித்து ஆராதனை செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். கர்த்தர் ஒரு நோக்கத்தோடு நம்மை உருவாக்கியுள்ளார். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொன்னார். ஆனால் நாமோ அவர் நமது உள்ளத்தை காண்கிற தேவன் என்பதை மறந்து, இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது என்று நம்மை பற்றி நன்கு அறிந்து வைத்திருக்கிறார். உண்மையாக ஆராதிப்பவர்கள் தேவனை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிப்பார்கள் என்று இயேசு கூறுகிறார். முழு இருதயத்தோடு அவரில் மகிழ்ந்து களி கூறுவோம். இனி நாம் அழுது கொண்டிராமல் நம் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே நமக்கு உத்தரவு அருள் செய்கிற கர்த்தரை நோக்கி பார்ப்போம். செங்கடலை கடந்த போதும் துதித்தனர், தேவன் வெற்றியை கொடுத்த போதும் துதித்தனர், பவுலும் சீலாவும் சிறையிலும் துதித்தனர். எத்தனை உபத்திரவங்கள், வேதனைகள், பாடுகள் மத்தியிலும் கர்த்தர் நமக்கு ஆறுதலை தருவார். பரிசுத்தர் நம்மத்தில் பெரியவராயிருக்கிறார். ஆகையினால் நாம் பயப்படாதிருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, இஸ்ரவேலின் பரிசுத்தர் எங்கள் நடுவில் பெரியவராய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.